அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா அருமையான ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 10 நாட்கள் ஆகுதுங்க. காங்கேயம் காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டர் வந்து கறவை கொடுத்துட்ருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்பிளேல விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 10 நாட்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.